Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் இறால் குழம்பு. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடாக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொரிய விட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இந்த எறா குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த பக்கம் வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கலாம். மீன் குழம்பு எறா குழம்பு செய்யும்போது தேங்காய் பாலில் செய்யும்போது மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஒரு நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறதால வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த பக்குவத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்கறதால கிரேவி பதத்துக்கு கிடைக்கும். தக்காளியை நல்லா வதக்கிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குழம்புல எந்த ஒரு காய்கறியும் சேர்க்க தேவையில்லை, ஆனால் சூப்பராகவே இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் நீங்கள். இப்போது தேவையான அளவுக்கு எறா கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எறாவை சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். எறா நல்லா வெந்து சுருண்டு வரணும். இந்த குழம்பு அடிக்கடி நான் செய்வேன், ஆனால் நல்லாயிருக்கும் தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதால. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு மறுபடி கிளறி விட்டுருங்க. இந்த எறா குழம்புக்கு தோதான நெய் சோறு தேங்காய் பால் சாதம் சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இப்போது அரை லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து பதமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த குழம்பு ஐட்டம் சாம்பார் ஐட்டம்லாம் செஞ்சால் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடணும். பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் மீடியம் தீயிலே வேக விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் தீயில வேக விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்திருக்கேன், அந்த பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் தீயிலேயே நல்லா கொதிக்க விடுறேன். பத்து நிமிஷத்துக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வேகட்டும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ தான் தேங்காய் பால் குழம்பு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை நிறுத்திட்டு அப்படியே கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். சூப்பரான சுவையான தேங்காய் பால் எறா குழம்பு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச எறா குழம்பு இது, எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலில் எல்லா வித ரெசிபியும் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.